ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை ஸ்பெஷல் பற்றி பார்க்க போகிறோங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு படைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா சில காய்கறிகளை கண்டிப்பாக படைச்சே ஆகணும் அமாவாசை அன்னைக்கு. அதற்கான காரணங்களும் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இதே போல் அநேக தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்த மறக்காதீங்க. அப்போதாங்க நான் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரதங்களிலே அமாவாசை விரதத்திற்கு தனி மகத்துவம் இருக்குங்க. அமாவாசை விரதத்திற்காகவே சமைக்கப்படும் உணவிலுமே சில வரைமுறைகளும் நம் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது போன்ற சில விஷயங்களும் அந்த காலத்துலேருந்தே கடைபிடிக்கப்படுகிறதுங்க. ஆடி அமாவாசையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும், யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது, இன்னும் நம்ம அந்த நாளில் எந்த நேரத்தில் படையல் போடணும் இப்படின்ற முழு தகவலையுமே என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஐகான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அமாவாசை காய்கறிகள் பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்க்கும் தனி முக்கியத்துவம் இருக்குங்க. இதற்கு புராணங்களிலே கதையும் இருக்குங்க. எத்தனையோ விரதம் நம்ம கடைபிடிச்சாலும் முன்னோர்களை நினச்சி நம்ம வழிபடுவதற்கான நாளாக அமாவாசை நாளை தாங்க சொல்கிறோம். இந்த அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை சமைச்சு படைக்கிறோம். அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய சன்னதிகளை காக்குங்க. வீட்டில் உள்ள சுப காரியங்கள் தடைகளும் விலகும் என்பது அனைவரின் நம்பிக்கை. இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை வகைகளை சமைக்கணும்னு சாஸ்திரங்களே சொல்லுதுங்க. முக்கியமாக அன்னைக்கு சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்னு ஒரு பட்டியலே இருக்குங்க. இதில் அமாவாசை விரத சமையலிலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போதும் சரி, அந்தணருக்கு கொடுக்கும்போதும் சரிங்க, இந்த மூணுத்துலேயுமே வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா வாழையடி வாழையாவே நமது குலம் வளர வேணும் என்பதற்காகவே வாழைக்காய் பயன்படுத்தப்படுவதாக அந்த காலத்துலேருந்தே சொல்கிறாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பதும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று புராணத்தில் சொல்லப்படுதுங்க. அதற்கான ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்திக்க போனாராங்க. அப்போது தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டுருக்காரு.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வசிஷ்டரும் சரி விஸ்வாமித்திரரும் சரி பயங்கர கோபக்கார முனிவர்கள்ன்ட்டு. வசிஷ்டரின் அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினாராம். இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து, 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகள் நம்ம எங்கே போய் தேடி பிடிப்போம், எப்படி சமைக்கிறது அப்படின்னு குழப்பம் அடைஞ்சாருங்க. அப்போ பக்கத்துல இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததியும் விஸ்வாமித்திரரின் வார்த்தையை கேட்டுட்டு, நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைச்சு பரிமாறுறேன் சுவாமின்னு சொல்லிட்டாங்களாங்க. அதை யோசிச்சு யோசிச்சு வசிஷ்டர் எப்படி எப்படி இவங்க சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டர் யோசிச்சுக்கிட்டே இருந்தாருங்களாம். வசிஷ்டர் அழைத்த நாளும் வந்ததுங்க. ரிஷிகளிலே பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கியவர் விஸ்வாமித்திரர். அவருமே உணவு சாப்பிட வந்தாராம். வாழை இலையும் போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாலாம் அருந்ததி. முதலில் 8 வாழைக்காய்களை வச்சாங்களாம். பிறகு பாவக்காய், பெரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகளை பரிமாறியாச்சு, உணவு அருந்துங்கள் சுவாமி என பணியுடன் விஸ்வாமித்திரர்கிட்ட வேண்டினாங்களாம். ரொம்ப விஸ்வாமித்திரர் தான் கோவக்கார முனிவராச்சே. உடனே ஆத்திரம் அடைஞ்சி, என்ன இது, நான் 1008 காய்கறிகளை சமைச்சு பரிமாறணும்னு கேட்டேன், ஆனால் நீங்கள் 4 காய்கறிகளை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாச்சுன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கோபம் அடைஞ்சாருங்க. அதற்கு அமைதியாய் பதிலளிச்சாங்க அருந்ததி. என்ன சொன்னாங்கன்னா, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவல்லி சதம் புரோக்தம் வச்சரவல்லி சத்ரயம் பனச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராகத காலே விதியதே என சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்றாங்க. அதாவது என்னன்னா, பாவக்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்கறிகளுக்கும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. இவை மூன்றுமே சேர்ந்து 1000 காய்கறிகள் ஆகிடுச்சு. இதோ 8 வாழைக்காய்களையும் வச்சிருக்கேன், மொத்தம் 1008 காய்கறிகள் இருக்கு அப்படின்னு கூறினாங்களாம். இந்த காய்கறிகளை பற்றி சாஸ்திரத்திலேயே இவ்வளோ டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அருந்ததி விஸ்வாமித்திரர் அவர்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் பார்த்து வியந்து அருந்ததியும் ஆசீர்வதித்து சென்றாராங்க. இந்த சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளது காரணமாகவே உயர்வான இந்த 4 காய்கறிகளை மட்டும் அமாவாசை சமையலில் சமைக்கணும் அப்படின்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்கங்க. இப்போ தெரியுதா அமாவாசை நாளில் ஏன் இந்த 4 காய்கறிகளையும் முக்கியமாக சமைக்கணும்ன்ட்டு? நிறைய பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்காம இருக்கலாங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை அன்று உணவில் சேர்க்கக்கூடாதது பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம் சேர்க்கக்கூடாதுங்க. மாமிசம் சேர்க்கக்கூடாதுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாதுங்க. இன்னும் பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. அதற்கான டீட்டெயில்ஸுமே என்னோட வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோ லிங்க் நான் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸுமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கால் பட்டன் அழுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.